டிபார்ட்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க. அண்ட் அந்த சமயத்தில் ஒரு கரடியை தங்களுடைய மேஸ்காட்டாக வச்சு காட்டு நெருப்புகள் ஆபத்தானது, அதை யாருமே தூண்டி விடவோ இல்லை அந்த மாதிரி பார்த்து நெருப்பை 10 நிமிஷத்தில் அணைக்காமலேயும் இருக்கக்கூடாது, உடனே இதை பற்றின ரிப்போர்ட்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணணும், அந்த இடத்துக்கு ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து அந்த நெருப்பை அணைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி மிக பெருசாக பரப்புரை பண்ணாங்க. மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குடியேற அந்த சமயத்தில் காட்டுத்தீக்கள் ஆபத்தானவை அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன நெருப்பை எங்கெங்கே பார்க்குறாங்களோ உடனே இந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு வந்து கால் பண்ணி சொல்லுவாங்களாம். அவங்க வந்து நெருப்பு ஆரம்பித்தா 10வது நிமிஷத்துலேயே அதை கம்ப்ளீட்டாக அணைச்சிருவாங்களாம். காட்டுக்குள்ளேயும் சரி காட்டுக்கு வெளியிலையும் சின்ன சின்ன நெருப்புகள் கூட வளர விடாத அளவுக்கு ரொம்ப பத்திரமா பாதுகாத்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். அதை தாண்டி இந்த காட்டுக்குள்ளே வாழ்கிற சில இண்டிஜினியஸ், அதாவது பழங்குடியினர்கள் இருப்பாங்களே, அவங்க ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் இடம் பெயரும்போது அளவுக்கு கூட போனாங்கன்னா யோசிச்சு பாருங்க. காட்டுக்குள்ளேயே வாழ்கிறவங்க காட்டை பற்றி தெரியாமலே இருப்பாங்க. அவங்க எல்லாரையுமே கட்டுப்படுத்தி ஒரு 20-30 வருஷம் தொடர்ந்து இந்த மாதிரி நெருப்பு எரிய விடாமல் பாதுகாத்துட்டு இருந்தாங்க. நல்ல விஷயம் தானே, நெருப்பு எரியாமல் இருக்கிறது நல்ல விஷயம் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வெல் இந்த ரீஜனுங்கிறது அதிகமாக காத்தடிக்கக்கூடிய இடமா இருக்கும். அதே மாதிரி 40 லட்சம் ஏக்கர்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட் அந்த காடை எரிச்சு சாம்பலாக்கிச்சு. யாராலுமே ஆரம்பத்தில் இது எதுக்காக நடந்தது, எப்படி இவ்வளோ பெரிய ஒரு நெருப்பு ஆரம்பிச்சதுன்னு சொல்லி யோகிக்கவே முடியல. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரியவே ஆரம்பிச்சது, காட்டு தீக்களும் இயற்கையோட ஒரு பங்கு தானே. பழசு எல்லாத்தையுமே அழிச்சு புதிய உயிர்கள் பிறக்கிறதுக்கு காட்டுத்தீ உதவி செய்யும். இத்தனை வருஷம் அதை நம்ம தடுத்து அமுக்கி போட்டிருக்க அந்த சமயத்தில் ஒரு கட்டத்தில் அது கொழுந்து விட்டு எரிஞ்சு மிக்க பெருசாக வெடிச்சிருக்கு. இவங்க